இப்போ பருப்பு பொடிக்கு நான் ஒரு அஞ்சு வத்தல் வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கிறலாம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பாசிப்பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்புமே ரெண்டு ஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன். இது கூட பொட்டுக்கடலையும் நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் வறுத்துக்கலாம். இது நமக்கு பொட்டுக்கடலை ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை, சூடு ஏறுனாலே போதும். அதனால தான் நான் லாஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சிறிய ஜீரகம், இதையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்து இதையும் நம்ம எடுத்துக்கலாம். சிம்மில் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு மூணு பல் பூண்டு எடுத்திருக்கேன். சும்மா ஒத்த இனுக்கு புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, பொடிக்கு தேவையான உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு இல்லை, நான் லைட்டாக அதில் சூடு ஏற்றிக்கலாம். அப்படியே இது மூணையும் அந்த சட்டி சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நமக்கு மொறு மொறுன்னு நல்லா உடையணுங்க. அந்த அளவுக்கு இது சட்டி ஹீட்டாக இருக்கனால நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நான் வறுத்து எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, மொதல் போட்ட கருவேப்பிலைக்கும் லைட்டாக இந்த ஹீட்லேயும் பெருங்காய தூள் சேர்த்துக்கோங்க. இது ஆறவும் நம்ம எல்லாத்தையும் பொடிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான பருப்பு பொடி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது நம்ம ஒரு நேரம் சாதத்தை கூட நம்ம போட்டுட்டு நல்லா சுடு சாதத்தில் கூட போட்டு கொஞ்சம் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பிசைந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம ஒன்றுமே வைக்கணும்னாலும் பரவாயில்ல, இந்த பருப்பு பொடி வீட்டில் இருந்தால் நமக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக ஆகுங்க. இட்லிக்கு தோசை கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். சாதத்துக்குமே இது நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பருப்பு பொடி ஒன்று இருந்தாலே போதும், நமக்கு எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. நல்லா ஒரு நேரம் நம்ம ஒன்றும் வைக்கலைன்னா சிம்பிளாக ஒரு சாதம் முடிச்சுட்டு கூட நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு நல்லா சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அருமையான பருப்பு பொடி ரெசிபி தான் பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.